அது வரைக்கும் மெல்ல சாத்தி பூட்டிட சொல்றியா நான் என்ன சார் செய்யறது இது லிவர்பூர் மேக்காச்ச இந்த மெக்கானிக் பாணி இந்த மாதிரி ரெண்டு கேள்வி நம்ம நாட்டை செய்ய முடியாது ஏன் முடியாது அவசியம் ஏற்பட்டால் பல் சக்கரங்களை மட்டுமல்ல இந்த மிஷினை கூட இங்கே செய்து விடலாம் யார பாணி என் தம்பிங்க என்னோட மில்ல சுத்தி பார்க்க வந்தான் படிக்கும் முதலாளி சித்தப்பா உன் தம்பி அவன் மிஷினே செய்யறாங்க அவன் பட்டணத்தில் மெக்கானிக்கெல்லாம் படித்து பாஸ் பண்ணியிருக்கானுங்க ஓ பரீட்சையில் பாஸ் பண்ணிட்டாங்களா என்னங்க இங்கிலீஷை ரெண்டு எழுத்து படிச்சுட்டா இந்த மாதிரி பெரிய மிஷின்லாம் செஞ்சிடலான்னு நினைக்கிறீங்களா தம்பி இது பென்சில் பிடிச்ச இல்ல பல் சக்கரம் இதில் விளையாடினா பல்லு போயிடும் மேனேஜ்ரையா நான் சொல்லிட்டேன் இவங்க பேச்செல்லாம் கேட்டால் லட்ச ரூபாய் மிஷின் பாழாயிடும் மெக்கானிக் சொல்கிறது நியாயம் தான் சார் நாம் சீமைக்கே ஆர்டர் கொடுத்துருவோம் நம்ம ஒரு தொழிலாளிகளுக்கு இன்னும் ஒரு பின் கூட ஒழுங்கா செய்ய தெரியல செய்யறாங்களாம் சார் மன்னிக்கும் உங்களை மாதிரி படிச்சவங்க எல்லாம் இப்படி பேசுறது அழகா இல்லை உலகம் புகழும் தாஜ்மஹால கட்டினானே அவன் அந்நிய நாட்டு தொழிலாளியா தன்னிழல் தரையில் விழாத தஞ்சாவூர் கோபுரத்தை கட்டினானே அவன் அந்நிய நாட்டு தொழிலாளியா இல்ல ஆயிரத்தி இருநூறு வருஷத்துக்கு முன்னால அவ்வளவு பெரிய காவிரிக்கு கல்லணை போட்டானே அவன் தான் அந்நிய நாட்டு தொழிலாளியா இத்தனை அற்புதங்களை செஞ்சது நமது இந்திய தொழிலாளி சார் இன்ஜினியரிங் திறமையில இந்திய தொழிலாளி எந்த நாட்டுக்கும் சலச்சமையில் நம்ம பாட்டங்காலத்தை பத்தி ஏன் ஏன் பேசுற இப்ப என்ன நம்ம நிலைமை இப்ப ஒண்ணு கேட்டு போகல தொழிலாளர்கள் செய்ய தயாரா தான் இருக்காங்க ஆனா உங்களை மாதிரி உள்ளவங்க தான் ஒரு சின்ன பல் சக்கரம் உடஞ்சு போனா கூட சீமைக்கு ஆர்டர் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க காரணம் நமது நாட்டு தொழிலாளர்கள் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்ல பிரத்யா கையையே எதிர்பார்த்து பழக்கணும்னு நினைக்கிறீங்க அதனாலதான் ரெண்டு மாசம் இல்ல மூடவும் ரெண்டாயிரம் தொழிலாளர்களை வேலையை விட்டு நிறுத்த கூட தயாரா இருக்கு

Good, very good. Wonderful. Congratulations. Now the well is வணக்கம் வணக்கம் வச்சுருங்க எங்க பணம் பரவாயில்லை

ரொம்ப இனிமையா இல்லாங்கு உங்களுக்கு சங்கீதம் கூட தெரியுமா நான் சாதாரண ஒரு தொழிலாளி தானே என்ன ரிக்ஷா எடுக்கிறீங்க தொழில் பள்ளிக்கூடத்துல மாணவன் இருக்கீங்க ஓடாத மிஷின ஓட வைக்கிறீங்க இதெல்லாம் பார்த்தா என்னைக்காவது ஊருனா மேடையில ஏறி இசை கச்சேரி கூட பண்ணிடுவீங்கன்னு தோணுது

ராகம் பேர் சொல்லும் நல்லா வாசிப்பீங்கன்னு தெரியுது இப்ப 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 என்ன ராகம் வாசி காண்கணும் சொன்ன ஏதாவது வாசிக்க ஏதாவது ராகம் ஏதாவது ஒரு <laughs> <laughs> <laughs>

இந்த பகல் வேஷக்காரனை மறந்துற மாட்டிய கேட்டதுக்கு பதில் சொல்லிய நீங்க நிச்சயம் அழைப்பு போகணுமா உங்ககிட்ட சொல்லாம போமாட்டேன்